ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, விசுவாசத்துல என்ன பண்ணு, நல்ல போராட்டம் போராடு என்று சொல்லி. மேல் வசனங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அதாவது சொல்றாரு, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அப்போ எதுக்காக நாம இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோம்னா, பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம், இந்த பணத்தை எப்படி சம்பாதிச்சு எப்படி நம்ம சொத்து சேர்த்து வைக்கலாம், எந்த வீட்டை வாங்கலாம், என்ன கார் வாங்கலாம், என்ன காரியங்களை செய்யலாம்னு சொல்லிட்டு அநேக காரியங்கள், உலகத்துக்குரிய காரியங்களுக்காக நாம் என்ன பண்றோம், இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். ஆகவே நாம் என்ன காரியங்களுக்காக போராட வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்துல போராட வேண்டும். ஹல்லேலூயா. ஆதியில எப்படி நாம் விசுவாசித்து தேவனுடைய நாமத்தை உயர்த்தி கொண்டிருந்தோமோ, ஆதியில எப்படி நாம் ஜெபத்துக்கு வந்து தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து பிறருக்காக நன்மைகளை பெற்றுக் கொடுத்தோமோ, அதே போல முடிவு வரைக்கும் நாம் எப்படி இருக்கணுமா, விசுவாசத்திலே கடந்து போய் கொண்டே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேதாகமத்துல பாருங்க, ஆதியாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.